வேலூர் மக்களவை தொகுதி கடந்த 2019ஆம் ஆண்டு வருமான வரி சோதனை, பணப்பரிமாற்றம், தேர்தல் ரத்து என லைம் லைட்டில் இருந்த தொகுதி. அப்படிப்பட்ட வேலூர் தொகுதியில் இந்த முறை நிற்கப் போவது யார், யாருக்கு வாய்ப்பு பார்க்கலாம். வேலூர், அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது வேலூர் மக்களவை தொகுதி. இந்த தொகுதியை அதிகம் கைப்பற்றியது திமுக கூட்டணி, அடுத்து காங்கிரஸ். அதிமுக 1984 மற்றும் 2014 என 2 முறை இங்கு வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. திமுக கோட்டையாக விளங்கிய வேலூரில் 1984க்கு பிறகு 30 வருடங்கள் கழித்து அதிமுக வெற்றி பெற்றதை கொண்டாடி தீர்த்தனர் அதிமுகவினர். ஆனால் மீண்டும் வேலூரில் வெற்றி பெற்று தொகுதியை தக்க வைத்துக் கொண்டது திமுக. திமுக நேரடியாக 1967, 1971, 1996ஆம் ஆண்டு வேலூர் தொகுதியை கைப்பற்றியது. வேலூர் தொகுதியில் அதிக முறை இரண்டாவது இடத்தை பிடித்த கட்சியாகவும் திமுக விளங்குகிறது. 1996க்கு பிறகு 23 ஆண்டுகள் கழித்து கடந்த 2019ஆம் ஆண்டு இங்கு திமுக நேரடியாக களமிறங்கி வெற்றி பெற்றது. 1998, 99இல் பாமக இந்த தொகுதியை கைப்பற்றியது. கடந்த 2019ஆம் ஆண்டு திமுக சார்பாக இங்கு களமிறங்கியவர் kathir anand. Duraiamurugan மகன் என்பதால் ஸ்டார் தொகுதியாக இருந்தது வேலூர். அதே சமயம் duraiamurugan வீடு, அவர் தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது. இதில் duraiamurugan வீட்டிலிருந்து கணக்கில் வராத 10.5 லட்சம் ரூபாய் பணம் மீட்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. கதிரானந்திற்கு நெருக்கமானவர்களின் சிமெண்ட் குடோனிலிருந்து சுமார் 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த சம்பவங்களின் போது பேசிய duraiamurugan, நேரடியாக மோத முடியாதவர்கள் செய்யும் வேலைதான் இது என்றார். இந்த நிலையில் வேலூர் தேர்தல் ரத்தானது. பிறகு ஆகஸ்ட் 5ஆம் தேதி வேலூர் மக்களவைத் தொகுதிக்கு தேர்தல் நடத்தப்பட்டு 9ஆம் தேதி முடிவுகள் வெளியாகின. வாக்கு எண்ணிக்கை தொடங்கி முதல் 7 சுற்றுகள் வரை முன்னிலையில் இருந்தவர் அதிமுக கூட்டணி சார்பாக களமிறங்கிய புதிய நீதி கட்சியின் AC shanmugam. பிறகு 8வது சுற்றிலிருந்து முன்னிலை பெற தொடங்கினார் kathir anand. ஆனாலும் வெற்றி யாருக்கு என்று சொல்ல முடியாத வகையில்தான் நிலவரம் இருந்தது. இறுதியில் சுமார் 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் kathir anand வெற்றி பெற்றார். மிக மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை AC shanmugam இழந்திருக்கிறார் என்றாலும் இது அதிமுகவை பொறுத்தவரை வெற்றி என்றார்கள் அதிமுகவினர். ஆளும் கட்சியை தோற்கடித்து எதிர்க்கட்சி பெறுகின்ற வெற்றியே விதிவிலக்கான இணையில்லா வெற்றிதான். இந்தியா எதிர்பார்த்த இந்த தொகுதியின் முடிவு திமுகவிற்கு சாதகமாகி இருப்பதன் மூலம் நாடாளுமன்றத்தில் 3வது பெரிய கட்சி என்ற தகுதியை நிலைநிறுத்தி அதற்கான எண்ணிக்கையை பெருக்கியிருக்கிறது என்றார் ஸ்டாலின். ஆனாலும் kathir anand தொகுதிக்கு பெரிதாக எதுவும் செய்யவில்லை என்ற விமர்சனம் அவர் மீது உண்டு. எனவே கதிரானந்திற்கென வேலூர் தொகுதியில் பெரிய செல்வாக்கு இல்லை. அரசியலில் நுழையும் போதே சர்ச்சை நாயகனாக வந்தவர் தற்போது அமலாக்கத்துறை கண்காணிப்பு வளையத்தில் இருப்பவர் என்பதால் அவருக்கு சீட் கொடுக்கும் விஷயத்தில் திமுக தலைமை தற்போது தயக்கம் காட்டி வரதா சொல்லப்படுது. ஆனால் மீண்டும் இதே தொகுதியை பெறுவதில் ஆர்வமாக இருக்கிறார் kathir anand. அதற்கேற்ப வேலூர் தொகுதியில் தேர்தல் பணிகளையும் அவர் தொடங்கியுள்ளார். duraiamurugan திமுகவின் மூத்த தலைவர் என்பதால் கதிரானந்தை புறக்கணிக்காமல் வேறு தொகுதியை அவருக்கு ஒதுக்கீடு செய்யலாமா என்ற ஆலோசனையும் திமுகவில் நடைபெற்று வரதா செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே சமயம் வேலூர் மக்களவை தொகுதி இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி என்பதால் இந்த தொகுதியை திமுக கூட்டணியில் உள்ள IUML கேட்டு வரதா சொல்லப்படுது. IUML 4 முறை இந்த தொகுதியை கைப்பற்றியிருப்பதால் கடந்த முறையும் வேலூர் தொகுதியை திமுகவிடம் கேட்டது IUML. ஆனால் duraiamurugan மகன் kathir anand இந்த தொகுதியை கேட்டதால் திமுகவை நேரடியாக இங்கு களமிறங்கியது. இந்நிலையில் இந்த முறையும் IUML Vellore தொகுதியை கேட்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் வேலூர் தொகுதியில் திமுகவுக்கு செல்வாக்கு இருப்பதால் கூட்டணி கட்சிக்கு தரும் எண்ணமில்லை. வேலூர் திமுக நிர்வாகிகளும் அதை விரும்பவில்லை. இந்நிலையில் அரக்கோணம் தொகுதி எம்பியாக உள்ள ஜெகத் ரட்சகன் அரக்கோணம் தொகுதிக்கு பதிலாக வேறு தொகுதியில் போட்டியிட விருப்பமா இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஜெகத் ரட்சகனை பொறுத்தவரை 1999, 2009, 2019 என 9 முடியும் ஆண்டுகளில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதே சமயம் 2004, 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல்களில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஜெகத் ரட்சகன் ஜாதகம் எண் கணிதத்தில் நம்பிக்கையுள்ளவர் என்பதால் சென்டிமெண்டாக 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடாமல் வேறு ஒரு தொகுதிக்கு போகும் எண்ணம் இருக்கு அப்படிங்கிறாங்க. எனவே கதிரானந்திற்கு வேறு தொகுதியை திமுக ஒதுக்கும் பட்சத்தில் வேலூரில் திமுக சார்பா ஜெகத் ரட்சகன் களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்படுது. அதிமுக இங்கு 2014ஆம் ஆண்டு வெற்றி பெற்றிருந்தது. தற்போது இந்த தொகுதியில் போட்டியிட முன்னாள் அமைச்சர் kc veeramani விருப்பமா இருக்கார். கடந்த 2021ஆம் ஆண்டு ஜோலார்பேட்டையில் போட்டியிட்டு தோல்வியடைந்த வீரமணி மக்களவைத் தேர்தலில் வேலூர் தொகுதியை குறிவைத்திருப்பதால் அதிமுக தலைமை அவருக்கு இந்த தொகுதியை ஒதுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல அதிமுகவின் ஒரு சில மாவட்ட செயலாளர்களும் வேலூர் தொகுதியை குறிவைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜக சார்பாக இங்கு களமிறங்க இருப்பவர் பாஜக கூட்டணியில் உள்ள புதிய நீதி கட்சியின் as shanmugam. கடந்த முறை 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் வாய்ப்பு பறிபோனதால் இந்த முறை மீண்டும் களமிறங்குகிறார் as shanmugam. பாஜக கூட்டணி சார்பாக தாமரை சின்னத்தில் களமிறங்கும் as shanmugam AIADMK சார்பாக 1984ஆம் ஆண்டு வேலூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 2014ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக களமிறங்கி 59,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த as shanmugam அந்த சமயம் திமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்திற்கு வந்தார். பாஜகவை பொறுத்தவரை வேலூர் பாராளுமன்ற தொகுதியை வென்றெடுப்பது பாஜகவின் இலக்கு என்று வேலூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சூளுரைத்திருக்கிறார் அண்ணாமலை. அந்த வகையில் தங்கள் கூட்டணி சார்பாக ஏ சி சண்முகத்தை நம்பி அங்கு களமிறங்குகிறது பாஜக. இதனால் 6 மாதங்களாகவே தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறார் as shanmugam. Vellore மக்களவைத் தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகளில் வேலூர் சட்டமன்ற தொகுதியை கடந்த முறை திமுக கைப்பற்றியது. திமுகவின் வாக்கு சதவீதம் 46, அதிமுகவின் வாக்கு சதவீதம் 41. அணைக்கட்டு தொகுதியை கடந்த முறை கைப்பற்றியது திமுக. அவர்களின் வாக்கு சதவீதம் 48, அதிமுக பெற்ற வாக்கு சதவீதம் 44. கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியை கடந்த முறை கைப்பற்றியது அதிமுக கூட்டணி. பதிவான வாக்கு சதவீதம் 49, திமுகவின் வாக்கு சதவீதம் 42.
குடியாத்தம் தொகுதியை கடந்த முறை கைப்பற்றியது திமுக. பதிவான வாக்கு சதவீதம் 48. அதிமுகவின் வாக்கு சதவீதம் 44. வாணியம்பாடி தொகுதியை கடந்த முறை கைப்பற்றியது அதிமுக. வாக்கு சதவீதம் 46. திமுகவின் வாக்கு சதவீதம் 43. ஆம்பூர் தொகுதியை கடந்த முறை கைப்பற்றியது திமுக. 6 சட்டமன்ற தொகுதியில் 4 சட்டமன்ற தொகுதியை திமுகவும் 2 சட்டமன்ற தொகுதியை அதிமுகவும் கைப்பற்றியுள்ளன. ஒட்டுமொத்தமாக கடந்த சட்டமன்ற தேர்தல் இதுவரையிலான மக்களவைத் தேர்தலில் அதிமுகவை விட ஸ்கோர் செய்திருக்கிறது திமுக. பாஜகவுக்கு இங்கு சொல்லிக் கொள்ளும்படியாக வாக்குகள் இல்லை என்றாலும் ஏசி சண்முகத்தை வலுவான வேட்பாளராக பார்க்கிறது பாஜக. திமுக இங்கே வலுவாக இருந்தாலும் கதிரானந்தை வேட்பாளராக நிறுத்துவதில் தயக்கம் இருப்பதால் வேட்பாளர் மாற்றம் திமுக தரப்பில் இருக்கும். அது ஜெகத் ரட்சகனாக இருப்பதற்கே வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள். ஆனால் துரைமுருகனுக்கு ஜெகத் ரட்சகன் நெருக்கமானவர் என்பதால் கதிரானந்திற்கு எதிரான அரசியலை ஜெகத் ரட்சகன் மேற்கொள்வாரா என்ற கேள்வியும் எழுகிறது. ஒருவேளை திமுக தலைமை கொடுக்கும் வேறு ஒரு தொகுதி கதிரானந்திற்கு திருப்திகரமாக இருந்தால் ஜெகத் ரட்சகன் வேலூர் தொகுதியில் போட்டியிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் துரைமுருகன் அழுத்தத்தால் திமுக கதிரானந்திற்கே வேலூர் தொகுதியை கொடுத்தாலும் ஆச்சரியமில்லை. எனவே இப்போதைக்கு திமுக சார்பாக வேலூர் மக்களவை தொகுதியில் களமிறங்க இருப்பவர் கதிரானந்தா அல்லது ஜெகத் ரட்சகனா என்பது இன்னும் முடிவாகவில்லை. சட்டமன்ற தேர்தலில் கோட்டை விட்ட முன்னாள் அமைச்சர் kc veeramani Vellore மக்களவை தேர்தலில் வேலூர் தொகுதியை கைப்பற்றுவாரா? 2014ஆம் ஆண்டு அதிமுகவின் செங்குட்டுவன் பெற்ற வெற்றி kc வீரமணிக்கு கிட்டுமா என்பது அதிமுகவினரின் எதிர்பார்ப்பு. எது எப்படி இருந்தாலும் தற்போது வேலூர் தொகுதியில் திமுக வர்சஸ் பாஜக என்றே கள நிலவரம் இருக்கிறது. வேலூரில் மணல் கொள்ளை தொகுதியின் பிரதான பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கும் நிலையில் இதுகுறித்து பேசிய தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் மணல் கொள்ளையின் தலைநகரமே வேலூர்தான் என்றார். அதையே பிரச்சார களத்தில் பேசுபொருளாக எடுக்க இருக்கிறது பாஜக. kathir anand மீண்டும் வேலூரில் களமிறங்கும் பட்சத்தில் AC Shanmugam versus Kathir Anand மோதல் பரப்புரை களத்தில் சூடுபிடிக்கும்.